Yes, RETA to pilot boarding ground B Bravo 1230 local time.
இன்று எங்களுடைய திருநெல்வேலி மாவட்ட தலைவர் இயற்கை எழுதியிருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மிகப்பெரிய இழப்பு. தென் மாவட்டத்தில் வலிமையான ஒரு மாவட்ட தலைவரை நாங்கள் இழந்திருக்கிறோம்.
நேற்று நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய KPK Jayakumar Dhanasingh அப்படிங்கிறவர் அவருடைய தோட்டத்தில் முழுவதுமாக எரிந்த நிலையில போலீசாரால் கண்டெடுக்கப்பட்டிருக்காரு. அவருடைய கையும் கால்களும் இரும்பு கம்பியால கட்டப்பட்டு எரிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு அரசியலுக்காக நடந்த கொலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் ஆனா உண்மையான முழு விவரம் இன்னும் வந்தடையில. காவல்துறை அதை அதி தீவிரமாக கிட்டத்தட்ட 7 தனிப்படைகள் அமைத்து நெல்லை மாவட்ட காவல்துறையுடைய கண்காணிப்பாளர் அதி தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காரு. மேலும் தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்களும் கட்சி பாகுபாடின்றி காவல்துறை இதில் நடவடிக்கை எடுக்கணும், யார் சம்பந்தப்பட்டாலும் எவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்தாலும் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவனை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையிட்ட நான் தனிப்பட்ட முறையில் கோரிக்கை கொடுத்துருக்கேன். மேலும் தமிழக முதல்வர் டைம் இதை கோரிக்கை வச்சிருக்கோம். மேலும் எங்களுடைய கட்சி சார்பாகவும் இந்த ஒரு கேவலமான செயலை செய்தது யாரு, ஒரு மாபெரும் எங்களுடைய நெல்லை மாவட்ட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தவர் KPK Jayakumar Dhanasingh, அவரை இந்த மாதிரி கொண்டு போட்டது யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைத்திருக்கோம். அந்த குழுவும் அதி தீவிரமாக செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. என்ன நடந்தது KPK Jayakumar தனசிங்க்கு? இந்த KPK Jayakumar ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் தமிழக காங்கிரஸ்ல மிகவும் சக்தி வாய்ந்தவராக வலம் வந்தார். அவருக்கு தான் அங்கு அந்த பாராளுமன்ற தொகுதியுடைய சீட்டு கிடைத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வருது. எதற்காக KPK Jayakumar தீ வைத்து கொளுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்? அவர் எழுதி வைத்த அந்த மரண வாக்குமூலத்தில் 5 பேரை குறிப்பிட்டிருக்கார். இந்த 5 பேரால் என்னுடைய உயிருக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் அச்சுறுத்தல் வரலாம், இவர்கள் என்னிடமிருந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை வாங்கிக்கிட்டு திரும்ப கேட்டால் கொலை செய்துடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க, இவர்களால் தான் எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு 30/4/2024 தேதியிட்ட ஒரு அவருடைய கைப்பட அவருடைய லெட்டர் ஹெட்ல, மாவட்ட தலைவருடைய லெட்டர் ஹெட்ல எழுதி சீல் போட்டு அழகா கையெழுத்து போட்டு வச்சிருக்காரு. ஆனால் காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, இந்த கடிதம் எங்களுக்கு கிடைக்கப்படலை, நேற்று தான் எங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்றாரு. இப்பேற்பட்ட சூழ்நிலை KPK Jayakumar Dhanasingh அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டது யாரு, எதற்காக இந்த அரசியல் கொலை நடந்தது, நெல்லை காங்கிரஸ்ல நிலவக்கூடிய செய்திகள் என்ன, அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வணக்கம் மக்களே. நெல்லை ஒரு தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக நெல்லை தொகுதியை காங்கிரஸுக்கு விட்டு கொடுத்துச்சு. பொதுவாக இந்த நெல்லை தொகுதியை திமுகவினர் பெருவாரியாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பனகுடி பகுதியைச் சேர்ந்த எஸ்ஏவி குரூப்புடைய கிரஹாம்பல் அவர்களும், மேலும் அப்பாவு அவருடைய மகன் அவர்களும் பல்வேறு தரப்பினரும் அங்கு போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நெல்லையில் உண்மையே கள நிலவரம் எப்படின்னா, நெல்லை மாநகர மேயராக இருக்கக்கூடிய சரவணனுக்கும் அவருடைய சொந்த கட்சி மாமன்ற வேட்பாளர்கள் வார்டு கவுன்சிலருக்குமே ஒத்து போல. ஒரே உள்கட்சி பூசை, அடிதடி, வெட்டுக்குத்து, மேயரை நீக்கணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் போய் மிகப்பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் தெரியும். நெல்லையில் மிகப்பெரிய வெள்ளம் நடந்துட்டு இருக்கும்போது நெல்லை மேயர் என்னன்னா சேலத்தில் இளைஞரணி மாநாட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தார். அப்போ வந்து KN Nehru அவர்கள் மேயரை கூப்பிட்டு சத்தம் போடுறாரு, நெல்லையில் வெள்ளம் போயிட்டு இருக்கு, ஊரே வந்து முங்கிக்கிட்டு இருக்கு, நீ என்னையா இங்கே இருக்க, நெல்லை திருநெல்வேலிக்கு போயா அப்படின்னு சொல்லிட்டு KN Nehru அவர்கள் கடினமாக கடிந்து கொண்ட வீடியோலாம் சமூக வலைதளங்களில் இருந்தது பார்த்தீங்க. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நெல்லை மேயர் சரவணன் அவர்களுக்கும் நெல்லையில் இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்களுக்கும் ஒரு இணக்கமான போக்கு இல்லை. பல்வேறு கவுன்சிலர்கள் வந்து நாங்கள் ராஜினாமா செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ராஜினாமா கடிதங்களை எல்லாம் வந்து மாமன்ற கூட்டத்தில் வெளியிட்டு இருக்காங்க. ஏன் நான் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளால் தான் நெல்லையில் திமுகவுடைய செல்வாக்கு வந்து நெல்லை மாநகர் பகுதியில் மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். மேலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பணிகளை அவர்கள் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நெல்லையில் அந்த நெல்லை சந்திப்பு ஜங்ஷன் பகுதியில் கட்டப்பட்ட அந்த புதிய பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, அந்த பேருந்து நிலையத்தில் நிறைய பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர் வந்து RTI தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் தகவல்கள்லாம் கேட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து தாக்கப்பட்டிருக்கார். அதை பற்றிய வீடியோக்களும் வந்து சமூக வலைதளங்களில் வெளிவந்தது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இப்பேற்பட்ட சூழ்நிலையால் தான் திமுக வந்து நெல்லை தொகுதி வேண்டாம், நெல்லை வந்து ஒரு தொல்லை, ஸோ அதனால் நெல்லை வந்து காங்கிரஸுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு கொடுத்தது. சரி, காங்கிரஸுக்கு கொடுத்துருச்சு. காங்கிரஸில் திருநெல்வேலியில் வேட்பாளர்களாக இல்லை, எத்தனை காங்கிரஸ் தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுட்டு அத்தி பூத்தா மாதிரி என்ன ஜப்பான்லேருந்து ஒரு மாப்பிள்ளையை கூட்டு வந்தால் அமெரிக்காவிலேருந்து ஒரு மாப்பிள்ளையை கூட்டு வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் ராபர்ட் ப்ரூஸை பக்கத்தில் இருக்க கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து கொண்டு வர்றாங்க. இது வந்து இறந்து போன KPK Jayakumar தனசிங்க்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி. ஏன்னா அவருடைய நோக்கம் என்னன்னா, நெல்லையில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு முக்கியஸ்தர்கள் தான் வந்து எம்பி தொகுதியில் போட்டியிடணும், எம்பி வேட்பாளராக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட தலைவராக இருப்பவர் நினைப்பதில் பெரிய தவறு எதுவும் இல்லை. ஏன்னா அவரை சார்ந்த ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, கண்டிப்பாக அவருக்கு வந்து அவர் பதில் சொல்லி ஆகணும். அதையெல்லாம் விட்டுட்டு தேசிய தலைமை வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஆளை போடும்போதே அங்கே வந்து அந்த புகைச்சல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல்வரும் பிரச்சார பயணத்துக்கு திருநெல்வேலிக்கு போகிறார், நாங்குநேரிக்கு போகிறாரு. அன்று மாலை தான் வந்து ராபர்ட் ப்ரூஸை வந்து அறிவிக்கிறாங்க. மிகப்பெரிய இழுபறிக்கு அப்புறம் தமிழக காங்கிரஸில் அந்த கொலகொலா வளகொலாங்கிறது இன்னமும் இழுக்கத்தான் செய்து ஒரு தெளிவான முடிவெடுக்க நிலையில் காங்கிரஸ் இல்லை. அது இப்பவும் உண்மைதான். கடைசி 4 மணிக்கு தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா 7 மணிக்கு முதல்வர் அங்கே பிரச்சாரத்துக்கு போகிறார். அப்போ தான் சொல்கிறாங்க ராபர்ட் ப்ரூஸ் தான் வேட்பாளர்னு. அதை சொன்ன உடனே நெல்லை மாவட்டத்தில் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியிலையும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருந்தது. ஆக்சுவலாக அங்கே யாருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நெல்லை மாவட்டத்துடைய காங்கிரஸ் பொருளாளராக இருக்கக்கூடிய டாக்டர் பால்ராஜ் அவர்கள் தான். அவர் ஒரு PhD ME முடித்தவர். அவருக்கு தான் அங்கு வந்து அந்த வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த கட்சி தொண்டர்கள்ட்ட இருந்தது. ஆனால் அதற்கு நேர் மாறாக கன்னியாகுமரியிலிருந்து டைரக்டாக ஒருத்தரை தூக்கி போட்டாங்க. அதே ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. சரி, இருந்தாலும் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு கட்சி மேலிடம் காங்கிரஸ் தலைமை வந்து இதை சொல்லியிருக்கு, நம்ம அதுக்கு ஏத்தாப்புல செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செயல்பட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, காங்கிரஸுக்கு ஏற்கனவே பாஜக தரப்புல மிகப்பெரிய நெருக்கடி. காங்கிரஸ் கட்சியுடைய கட்சி கணக்குகள் எல்லாமே, பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே ஃப்ரீஸ் செய்யப்பட்டன. அவர்களால் கட்சிக்கு செலவு செய்ய முடியலன்னு சொல்லிட்டு கட்சியுடைய தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே எங்களால் ஒரு ட்ரெயின் டிக்கெட் கூட எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயத்தை பகிர்ந்தார். ஸோ நம்ம இதை பற்றி ஏற்கனவே ஒரு விஷயத்தை போட்டிருந்தோம். காங்கிரஸ் வேட்பாளர்கள் முதல்ல வந்து தொகுதியில் செலவுகளை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயம் வந்து முதலமைச்சருக்கு போனதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து திமுக தொண்டர்கள்ட்ட சொன்னது என்னன்னா, அங்கே போட்டியிடுறது காங்கிரஸ் வேட்பாளர்னு பார்க்காதீங்க, நம்முடைய திமுக தான் போட்டியிடுது, நான் தான் போட்டியிடுறேன். ஸோ அவர்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு தேவையான வசதிகளை கட்சி மேலிடம் வந்து செய்து கொடுக்கும்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்ததுக்கப்புறம் பிரச்சாரம் வந்து சூடு பிடிக்குது. ஸோ இப்படி திமுக விட்டமின் பாவை இறக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் சூடு பிடிக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த KPK Jayakumar வந்து 26 மார்ச்சில் அவருக்கு பிறந்த நாள். இந்த மறைந்த KPK ஜெயக்குமாருடைய பிறந்த நாள் வந்து 26 மார்ச் 2024. அந்த தேதியோட நெல்லை மாவட்ட பொருளாளராக இருக்கக்கூடிய பால்ராஜ் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவை போடுறாரு. என்ன போடுறாரு அப்படின்னா, அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கோட்டையை கட்சியை ஆள்வதற்கு நெல்லைக்காரன் தான் லாயக்கு, அதற்காக அண்ணன் போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவை போடுறார். எதற்காக நான் இந்த பதிவை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, அவர் எப்படி நெல்லை மாவட்ட மக்கள் தான், நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தொண்டன் தான் காங்கிரஸ் வேட்பாளராக நெல்லையில் போட்டியிடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எவ்வளோ உத்வேகத்துடன் செயல்பட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிவதற்காக நான் அதை சொல்கிறேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் அவர் வந்து நேற்று கரை சுத்து புதூர்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கு பரிமாமையில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் முழுவதுமாக எரிந்து கிட்டத்தட்ட 75 to 80% அவருடைய உடல் வந்து எரிந்து போய்விட்டது, கருகிவிட்டது அப்படின்னு சொல்லி மருத்துவ அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் இறக்கும்போது அவருடைய 2 கால்களும் கைகளும் நன்கு கம்பிகளால் வந்து கெட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது நிறைய பேர் ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, அவர் தானாகவே தீ வைத்து கொண்டு கொளுத்தி விட்டார் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் வரக்கூடிய செய்திகள் என்னன்னா அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அவர் இறக்கும்போது 30/4/2024 தேதியிட்டு ஒரு கைப்பட ஒரு லெட்டர், தன்னுடைய லெட்டர் ஹெட்ல கைப்பட பேனால அழகாக எழுதி ஒரு லெட்டரை வச்சிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 5 பேர்களால் என்னுடைய உயிருக்கும் உடமைக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த 5 பேர் தான் பொறுப்பு, மேலும் எனக்கு அன்னோன் நம்பர்ஸ்ல இருந்து தொடர்ச்சியாக கொலை மிரட்டல் வருது. இந்த கொலை மிரட்டல் எனக்கு மிகுந்த அச்சுறுத்தத்தை ஏற்படுது. மேலும் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு என்னுடைய வீட்டில் வந்து ஆள் நடமாட்டம் இருந்தது நள்ளிரவு நேரத்தில். அப்போ நான் எந்திரிச்சு போய் பார்க்கும்போது அவர்கள் ஓடிவிட்டார்கள். ஒருவேளை நான் என்ன நினைச்சேன்னா ஏதாவது திருடருக்கு ஏதாவது வந்திருப்பாங்க, டப்பா கப்பா வாளிகள் ஏதாவது தூக்கிட்டு போகிறதுக்கு ஏதாவது வந்திருக்கலாம் அப்படின்னு கூட நான் நினைச்சேன். ஆனால் அங்கு நடந்த அந்த ஆட்களுடைய அந்த நடமாட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இவர் இதில் 5 பேரை குறிப்பிடுகிறார். முதலாவது நபர் ஆனந்தராஜா. இவர் நெல்லை மாவட்டம் கள்ளிக்குளத்தில் இருக்கக்கூடிய பகுதியை சார்ந்தவர். தெற்கு கள்ளிக்குளத்தில் அதிசய பனிமாதா அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. அந்த கோயிலுடைய முன்னாள் தர்மகர்த்தா, சற்று நிலபுலங்களோட கொஞ்சம் வசதியாக இருப்பவர், முன்னால் இருந்தவர். அவர் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறார். இவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் வந்து தர வேண்டியிருந்தது. அதை வந்து 8 வருடங்களுக்கு முன்பு அவர்கிட்ட இருந்து நான் வந்து ஒரு இடத்த வள்ளியூர் RTO office பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து அவர் எனக்கு எழுதி கொடுத்துட்டாரு. இப்போ அந்த இடத்துடைய மதிப்பு அதிகமாச்சுனால அந்த இடத்த அன்னைக்கு நான் என்ன ரேஞ்சில் அவர் கொடுத்தாரோ அதே விலைக்கு என்னை திரும்ப விற்க சொல்லி என்னை வற்புறுத்துறாரு. மேலும் கொடுக்கலன்னா உன்னை கொலை செய்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. இவர்கிட்ட எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாவது நபராக திரு ஆனந்தராஜா அவர்களை குறிப்பிடுகிறார். மேலும் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தற்போது நாங்குநேரியுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய ரூபி மனோகரன், மிகப்பெரிய பில்டர், வியாபாரி, மிகப்பெரிய ஒரு வர்த்தகர். அவர் வந்து என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 70 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்கிறாரு. அதை நான் திரும்ப கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒன்றும் இப்போ பேசாத, அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி போயிட்டே வந்து கடைசியில் நான் நெருக்கி கேட்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, பணத்தை தொடர்ச்சியாக கேட்டேன் அப்படின்னா நடக்கிறதே வேற, ஒழுங்காக இருந்துக்கோ, உன்னை வந்து தொலைச்சி விடுவேன் அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து ஆட்களை வைத்து கொலை செய்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுகிறார் அப்படின்னு சொல்லி திரு ரூபி மனோகரன் அவர்களுடைய பெயரை வந்து அதில் தெளிவாக எழுதியிருக்கிறார். இதற்கு ரூபி மனோகரன் அவர்கள் வந்து தெளிவாக ஒரு மறுப்பு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது மறைந்த KPK Jayakumar தனசிங்க்கும் எனக்கும் வந்து ஒரு அண்ணன் தம்பி போன்ற உறவு தான் இருந்தது. நாங்கள் இருவருமே அப்படித்தான் பழகினோம். அவரை வந்து கொல்லுவதற்கு போன்றதுக்கெல்லாம் எனக்கு வந்து எந்த வித ஒரு உள்நோக்கமும் கிடையாது. அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற எந்த நோக்கமுமே கிடையாது. இந்த கடிதம் வந்து எப்படி அது அவர் எழுதினதா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதற்கு பின்புலத்தில் யாரோ இருக்கிறார்களோ அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். மேலும் காவல்துறையும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கடிதத்தோட எழுதுனது அவர் தானா இல்லை வேற யாராவது சொல்லி அவர் எழுதினாரா அப்படிங்கிறது வந்து காவல்துறையுடைய விசாரணையில தான் தெரியும். மேலும் மூன்றாவது நபராக அவர் யாரை குறிப்பிட்டார் என்றால், முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருந்த திரு KV Thangabalu அவர்கள். தங்கபாலு வந்து என்கிட்ட வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் செலவுக்கு வந்து கிட்டத்தட்ட 11 லட்சம் ரூபாய் வந்து வாங்கியிருந்தார். அதை கேட்டால் நீ வந்து நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன்ட்ட கேளு, அவர் வந்து உனக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதன் அடிப்படையில் நான் வந்து ரூபி மனோகரன்ட்ட கேட்டேன். அவர் ஏற்கனவே எனக்கு ரூபா தர வேண்டியிருக்கு, சரி இந்த 11 லட்சத்தையும் கேட்டேன். அவர் அப்பவும் வந்து இந்த பணத்தை பற்றி கேட்காத, பணத்தை கேட்டால் உன்னை தொலைச்சி கட்டிடுவேன், உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஆட்களை வைத்து மிரட்டுகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ கேவி தங்கபாலும் நான் கொடுத்த அந்த ரூபாயை தரலை, அதை கேட்டதுக்கும் எனக்கு வந்து ரூபி மனோகரன் வந்து கொலை மிரட்டல் விடுத்தார் அப்படிங்கிறத அவருடைய வாக்குமூலத்தை பதிவு பண்ணியிருக்கார். மேலும் நான் சொந்தமாக ஒரு தார் பிளான்ட், அதாவது ரோடு போடுவதற்கு தேவையான அந்த தார்களை மிக்ஸ் செய்து கொடுக்கிற ஒரு தார் பிளான்ட்டை ஒரு கல்குவாரி நிறுவனத்துடன் 30 ஆண்டுகளுக்கு முன்பு அதை நடத்தி தகப்பனாருடன் ஒப்பந்தம் செய்து அதை நடத்தி வந்தேன். கடந்த 4 வருடங்களாக அந்த தார் பிளான்ட்ல வந்து போதிய அளவு வேலைகள் இல்லை, அது வந்து அப்படியே இருந்தது, செயல்படாமல் இருந்தது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அந்த கல்குவாரியுடைய உரிமையாளர் எனக்கு தெரியாமலேயே அந்த தார் பிளான்ட்டை வந்து இன்னொருத்தருக்கு விற்று விட்டார். இதை வந்து நான் அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தார் பிளான்ட்டை என் இடத்துல தான் இருந்தது, எனக்கு சொந்தமானது, உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஸோ அதனால தான் நான் அதை விற்றுட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நான் அவர்கிட்ட வந்து நீங்கள் விற்றுட்டீங்க கரெக்டு, அந்த விற்ற ரூபாயாவது எனக்கு திரும்ப கொடுங்க அப்படின்னு நான் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி கேட்டேன். பட் அதுக்கும் வந்து அவர் தரலை, நான் வந்து தரமாட்டேன், நீ தொடர்ச்சியாக என்ன கேட்டுகிட்டே இருந்தாலும் உன்னை ஆட்களை வைத்து ஏவி கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாக்குமூலத்தில் பதிவு பண்ணியிருக்கார். ஸோ இப்படி மொத்தமாக மறைந்த திரு KPK Jayakumar Dhanasingh 5 பேர்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ இந்த 5 பேரில் முதலாவது நபராக கள்ளிக்குளத்தைச் சேர்ந்த ஆனந்தராஜ் அவருடைய பெயர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் நெல்லை மாநகர காவல்துறை வந்து 7 தனிப்படைகள் அமைத்து இந்த வழக்கை வந்து தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக நமக்கு தெரிந்த பத்திரிகை நண்பர்களிடம், நமக்கு தெரிந்த அரசியல் சோர்ஸ் நபர்களிடம் கேட்டது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிலக்கிழார், மிகப்பெரிய அளவில் செல்வந்தார், அவர்கிட்ட நிறைய அளவில் பணம் இருந்தது. இந்த நிறைய பணத்தை வந்து தனக்கு வேண்டிய அரசியல் தன்னுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களுக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களுக்கும் கொடுத்தாரு. அவர்கள் விரைவில் தந்து விடுவார்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை பேரில் நம்ம கட்சிக்காரன் தானே கொடுத்து திரும்ப வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அளவில் கொடுத்தாரு. பட் பணத்தை பெற்றவர்கள் அனைவரும் அவரை ஏமாத்திட்டாங்க, நம்பிக்கை மோசடி செய்து விட்டார்கள். ஸோ அதில் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி. ஏன்னா பணத்தை அவர் சொந்த பணத்திலிருந்து கொடுத்தாரா, இல்லை ஏதாவது பேங்க்ல ஏதாவது அடமானம் வச்சு கொடுத்தாரா, இல்லை வேற யார்ட்டையாவது வாங்கி கொடுத்தாரா அப்படின்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் அவர் மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கும் ஒரு பொருளாதார நெருக்கடியிலையும் வந்து ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் இருந்தார். பல்வேறு பொருளாதார நெருக்கடிகள் அவரை நெருக்கும் போது அவர் வந்து அவர்களை தனக்கு பணம் தர வேண்டியவர்களை மிக விரைவாக நெருக்கி கேட்டிருக்காரு, பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து கள யதார்த்தம். ஜெயக்குமார் தனசிங்கை வந்து தீ வைத்து கொளுத்தியது யார் அப்படிங்கிறது விவரம் தெரியல. மேலும் இதில் ஒரு சந்தேகப்படும்படியான விஷயம் என்ன சொல்லுதுன்னா, ஜெயக்குமார் வந்து தன்னுடைய மனைவிட்ட நான் வந்து திருநெல்வேலிக்கு போயிட்டு வர்றேன், காரில் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு. ஆனால் அவர் திருநெல்வேலி போயிருக்காரு, கார் மட்டும் தனியாக வீட்டுக்கு வந்திருக்கு.
பொதுவாக அவர் எந்த காரில் போனாரோ அதே காரில் தான் திரும்பி வருவார். ஆனால் அவர் வராமல் கார் மட்டும் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கு. மேலும் அவருடைய தோட்டத்திலையும் வீட்டிலையும் இருந்த அந்த சிசிடிவி பதிவுகள் அனைத்துமே வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அது செயல்படாத விதத்தில் இருக்கபடி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. ஸோ இதையெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் இந்த வழக்கில் வந்து தமிழக காவல்துறை இன்னும் தீவிரமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களும் அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது தமிழக அளவில் இந்த வழக்கு வந்து ஒரு முக்கியமான வழக்காக தற்போது இடம் பெற்றுட்டு வருது. தேர்தல் முடிவுகள் சமீபத்தில் இருக்கின்றன. மிகப்பெரிய வெற்றியை திமுக வந்து பெறப்போகுது மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியினர் பெறப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வே முடிவுகள் வருது. ஆனால் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நெல்லை மண்ணை சார்ந்த நெல்லை காங்கிரஸ் மக்களுக்காக பாடுபட்ட, காங்கிரஸ் தொண்டர்களுக்காக பாடுபட்ட நெல்லை மாவட்ட தலைவர் மதிப்பிற்குரிய திரு KPK Jayakumar Dhanasingh அவர்களுடைய மறைவு வந்து அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாக தான் நான் பார்க்கிறேன். மிகப்பெரிய அளவில் தொண்டர்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க, ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் செய்திகள் வருது. மேலும் இன்று மாலை அவருடைய உடல் வந்து தகனம் செய்யப்பட்டிருக்கு. கிறிஸ்தவ முறைப்படி நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அந்த ஊர் மக்கள் ஒரு கொதிப்பில் தான் இருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம ஊரில் வந்து எவன்டா இதை செஞ்சது அப்படிங்கிற ஒரு கொதிப்பில் தான் இருப்பதாக திரு ஜெயக்குமார் தனசிங்குடைய உறவினர்களும் அவரை சார்ந்த சமூகத்தை சேர்ந்த மக்களும் இருப்பதாகத்தான் செய்திகள் வருது. என்ன எதுவாக இருந்தாலும் இந்த வழக்கை வந்து தமிழக காவல்துறை மிக விரைவாக விசாரித்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் ஒப்படைக்கணும் அப்படின்னு நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடைய வேண்டுமென்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.